ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான ஒரு அனுபவத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த அனுபவம் பல வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. ரொம்ப பழைய அனுபவம் இது. ஒரு டாக்டர், கண்டாக்டர் வேலூருக்கு போயிட்டு சென்னைக்கு போயிட்டுருக்கார் நைட்டு. திடீர்னு பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு ஏதோ ஒரு இன்ட்யூஷன் அவருக்கு தோணி மடத்துக்கு வர்றார். பெரியவா சயனத்துக்கு போயிட்டார். பெரியவாளை தரிசனம் பண்ணுறது கஷ்டம்னு சொல்கிறான். பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய சிப்பந்தி, இல்லைப்பா அங்கே போய் சொல்லு, டாக்டர் வந்திருக்காருன்னு சொல்லு, பெரியவா வந்தால் வரட்டும் அப்படிங்கிற அது வரைக்கும் பார்த்தோம். இந்த சிப்பந்தி போய் பெரியவா ரூம் வாசலில் நிற்கிறான். பெரியவா சயனிச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த அந்த ஜாக வாசலில், அந்த கொட்டக வாசலில் நிற்கிறான். சொல்லணும், எப்படி சொல்கிறதுன்னு தன்னை தயார்படுத்திக்கிறான் இல்லையா. அந்த மாதிரி சமயத்துலலாம் டக்குன்னு வார்த்தைகள்லாம் வராது. அது ரொம்ப ஒரு பவ்யமாக யோசித்து சொல்லணும். எப்படி சொல்கிறதுன்னு அவன் தவிச்சுன்னு இருக்கிற போது உள்ளிருந்து குரல் வருகிறது. என்னடா யார் வந்திருக்கா அப்படின்னு பெரியவா கேட்கிறார். இவன் பேசவே இல்லை, எதுவும் சொல்லவே இல்லை. மகான் பாருங்கோ, பரபிரம்ம ஸ்வரூபம், உள்ளிருந்து யார் வந்திருக்கான்னு குரல் கொடுக்கிறார். இவன் உடனே நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா டாக்டர் சோன்சோ வந்திருக்கார் அப்படிங்கிறான். அடுத்த செகண்ட் பார்த்தேன்னா இந்த குத்து விளக்கோட திரி கொஞ்சம் பெரியவா நிமிண்டி விட பிரகாசமாகுது. எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு பெரியவா வெளியில் வர, அந்த இடம்லாம் ஒரே இருட்டாக இருக்குது. பெரியவா வெளியில் வரத்துக்கு வசதியாக என்ன பண்ணுறான், கையில் இருக்கிற டார்ச் லைட்டை அங்கே அடிக்கிறான். அந்த டார்ச் லைட் வெளிச்சத்தில் பெரியவா நடந்து வெளியில் வரார். டாக்டர் நிற்கிறார். மணற்பாங்கான பரப்பு. அந்த டாக்டருக்கு எதிர்த்தா போல ஒரு 10 அடி ஒரு 15 அடி தொலைவில் பெரியவா நிற்கிறார், ஃபேஸ் டு ஃபேஸ்.
இந்த டாக்டருக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, பெரியவா நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டார், மகான் வந்துட்டார், அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்க போகிறது, பெரியவாளே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பிரத்யட்சமாக நின்றுருக்கார் அப்படின்னு அவருக்கு சந்தோஷத்தில் என்ன பண்ணுறார், கையில் வச்சுட்டுருக்கிற அந்த புஷ்பம் பழங்கள்லாம் சொன்ன பற்றில அதை பெரியவா திருவடிகளுக்கு கீழே வச்சுட்டு மணல்னு பார்க்காம சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டார். இதில் பாருங்க ஒரு விஷயம், நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மெல்லாம் எங்கேயான கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த நமஸ்காரம் அந்த கொடிமரத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லுவாள். கோவிலில் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணக்கூடாது. கோவிலில் நமஸ்காரம் எந்த இடத்துல பண்ணணும், கொடிமரத்துக்கிட்ட வந்து சுவாமிலாம் தரிசனம் பண்ணி முடித்த பிறகு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வெளியில் வரணும். அப்படி நமஸ்காரம் பண்ணுறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் மண் இருக்குது, குப்பையாக இருக்குது, ஏதோ மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்குன்னு நம்ம பண்ண மாட்டோம். நமக்கு வந்து நம்மளோட சட்டை முக்கியம், நம்மளோட வஸ்திரங்கள் முக்கியம். அப்படிதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஐயோ இங்கே நமஸ்காரம் பண்ணால் சட்டையில் அழுக்காயிடுமே, புடவை கொஞ்சம் கசங்கிடுமே, ஜலம் பட்டுருமே அப்படின்னு நம்ம பெரும்பாலானோர் பண்ண மாட்டான். அப்படியே தொட்டுட்டு அப்படியே கண்ணில் ஊற்றுண்டு போயிடுவான். பிரதோஷம் வெங்கட்ராமையர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், மகா பெரியவாளுடைய அத்தியந்தமான பக்தர். அவரை மாதிரி ஒரு பக்தர்லாம் தேடினாலும் இந்த காலத்தில் பார்க்க முடியாது. சரணாகதி அப்படிங்கிற பக்திக்கெல்லாம் யார் உதாரணம்னா நீங்கள் யார் பேரை சொன்னாலுமே பிரதோஷம் வெங்கட்ராமையர் பேரையும் சேர்க்கணும். சரணாகதின்னு பேர் அந்த பக்திக்கு. சரண்டர், டோட்டல் சரண்டர் அப்படின்னு சொல்லுவோம். மகாபெரிவாளை பரிபூர்ணமாக சரண்டர் ஆனவர் பிரதோஷம் வெங்கட்ராமையர். மகாபெரிவாளை எந்த இடத்துல பார்த்தாலும் நமஸ்காரம் அல்ல, இவர் என்ன தெரியுமா பண்ணுவார், அங்க பிரதட்சணம் பண்ணுவார். அங்க பிரதட்சணம் படுத்துண்டு நேர்த்தி கடன் இருக்க பத்தில அங்க பிரதட்சணம் பெரியவாள் அப்படியே சுத்தி வருவார். பெரியவா நிற்கிற இடத்துல கல் முள் இருந்தாலும், மழை ஜலம் இருந்தாலும், காடு மலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் நம்ம உடம்புல முள்ளு குத்துமே, கல் குத்துமே, நம்ம வேஷ்டி வீணா போயிடுமே, அழுக்க யோசிக்கவே மாட்டார், யோசிக்கவே மாட்டார். அப்படியே உடனே அங்க பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சுடுவார். பிரதோஷம் வெங்கட்ராமையர்னு பேர். இவர் டாக்டர், பெரிய டாக்டர். பாருங்க, பெரியவா மேலே பக்தி பாருங்க, அந்த மணலில் விழுந்து அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். எழுந்து பெரியவாளை பார்த்து கையெடுத்து கும்பிடுறார். நம்ம இப்போ என்ன நினைப்போம், உங்களுக்கெல்லாம் என்ன தோணும்? ஓ, டாக்டர் வந்து பிரசாதம் இதெல்லாம் கொடுத்துட்டார், பழங்கள் புஷ்பம் கொடுத்துட்டார், நமஸ்காரம் பண்ணிட்டார், பெரியவாவற்ற ரெண்டு வார்த்தை பேசி அனுகிரகம் பண்ணி அனுப்புவார் அப்படிதானே நம்ம நினைக்கிறோம். அதான் அங்கே நடக்கலை.
அதாங்க நடக்கலை. இப்போ ரெண்டு பேர் நேருக்கு நேர் நம்ம நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரோட்டில் போகிறோம், நம்ம உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, வாக்கிங் போகிறோம். எய்த்தாவிலே ஒருத்தர் வந்துட்டுருக்கார், அவரும் வாக்கிங் வந்துட்டுருக்கார், ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்துட்டுருக்கார். ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சவர். என்ன சார் எப்படி இருக்கேள்? சோறுமா இருக்கல, ஆஃபீஸ் நல்லா போயிட்டுருக்க, பொண்ணுக்கு ஏதோ கல்யாணம் சொன்னேளே பார்த்துட்டுருக்கேள, நம்ம சாதாரணமாக கேட்போம். அப்போ நம்மளோட கண்ணு யார் மேலே இருக்கும்? எய்த்தாவில் வந்திருக்காரு, அவரோட முகத்தை பார்த்து நம்ம பேசுவோம். அவர் என்ன பதில் சொல்லுவார்? நம்மளோட முகத்தை பார்த்து அவர் பதில் சொல்லுவார். இப்போ ரெண்டு பேர் பேசுகிறோன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசணும், முகத்தை பார்த்து பேசணும் இல்லையா? அப்படி தானே? இப்போ டாக்டர் இங்கே நிற்கிறார், மகாபெரிவா ஒரு 10-15 அடி தள்ளி நிற்கிறார். டாக்டர் மகாபெரிவாவை பார்க்குறார். மகாபெரிவா யாரை பார்க்கணும்? டாக்டரை பார்க்கணும். ஆனால் டாக்டரை பார்க்கல. மகாபெரிவரோட பார்வை இந்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு 60-70 டிகிரியில் ரைட் ஹேண்ட் சைடில் ஏதோ ஒரு இடத்த mahaperiyava பார்க்கிறார். ஏதோ ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்கார். அந்த இடத்துல பார்த்தேன்னா யாருமே கிடையாது, ஒரே இருட்டாக தான் இருக்குது. ஒரு மடத்தினுடைய ஒரு கட்டச்சுவர், மடத்தினுடைய ஒரு பார்டர், ஒரு கட்டச்சுவர் ஒன்று இருக்கும். ஒரே இருட்டு அந்த இடம், அங்கே யாருமே இல்லை. mahaperiyava அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்கார். இந்த டாக்டருக்கும் குழப்பம், சிப்பந்திக்கும் குழப்பம். இந்த சிப்பந்தி என்ன பண்ணுறான்? பெரியவா கிட்ட, பெரியவா டாக்டர் எய்த்தாப்புல நிற்கிறார், டாக்டர் எய்த்தாப்புல நிற்கிறார். ஒருவேளை பெரியவாருக்கு பார்வை தெரியாமல் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரோன்னு நினச்சி அவன் சொல்கிறான், டாக்டர் உங்களை பார்த்துட்டு இருக்கார் பெரியவா, டாக்டர் கிளம்பணுமா அப்படிங்கிறான். பெரியவா திரும்பல், அதே இடத்தையே பார்த்துட்டு இருக்கார். டாக்டருக்கு வலது பக்கம் அப்படி திரும்பி ஒரு 70 டிகிரியில் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், கிராஸாக ஒரு இடத்த பார்க்குறார், அதே இடத்துல பார்த்துட்டு இருக்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.